ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்ற பார்த்துருவோம். எஸ்டர்டே நம்ம சொல்லியிருந்தது கேப் அப் ஆகி அங்கேருந்து டவுன் சைடு வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். அப்படி இல்லைன்னா கேப் டவுன் ஆகி இங்கேருந்து மேலே போயிட்டு அங்கேருந்து டவுன் சைடில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட் எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னாலே கிளியராக தெரியும். டவுன் சைடில் ஓப்பன் ஆகி அங்கேருந்து ஃபுல்லாக கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஏன் அப் சைடில் மார்க்கெட் மேலே கொடுக்கல? நம்ம சொல்லியிருந்தது 25,500 நம்ம சொல்லியிருந்தோம். ஏன் அங்கே போகல அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன டவுட் இருக்கும். வேறு ஒன்றுமே இல்லை, நம்ம சொன்னது மொத்தத்துக்கு 400 பாயிண்ட்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ திங்கக்கிழமையோட லோவை எடுத்துக்கோங்க. திங்கக்கிழமையோட லோவிலேருந்து நேற்று முடிஞ்சது பார்த்திங்களா ஹை, அது வரைக்கும் நீங்கள் வச்சு பாருங்கள். கரெக்டாக அந்த 400 பாயிண்ட்டு கரெக்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகிருக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேலே அப்சைடில் 25,500லேருந்து கொண்டு வராமல் அதுலேருந்தே கீழே டவுன் சைட்லேயே கொண்டு வந்து முடித்து நிப்பாட்டிகிட்ருக்காங்க. உங்களுக்கு கிளியராக பார்த்தாலே தெரியும். அதுவும் இல்லாமல் பாக்ஸ்குள்ளே ஓப்பன் பண்ணால் திருப்பியும் ரிட்டன் பாக்ஸ்குள்ளே தான் வரும்ன்றது நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அது ஒரு கன்ஃபர்மேஷன். செகண்ட் கன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம 300 நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட் நம்ம சொல்லியிருந்தோம் இந்த வீக்கு. அந்த 300 கீழே கட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேக்கு கட் பண்ணியிருக்க மாட்டாங்க. சப்போஸ் வந்து அது வந்து ஒரு ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த 300 இன்றைக்கே கண்டிப்பாக டவுன் சைடு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகபட்சம் இருந்திருக்கும். என்ன ரீசன் கட் பண்ணாமல் இருந்தது? ஏன்னா ஆல்ரெடி 400 பாயிண்ட்டு மேலேயே நம்ம கீழேருந்து மேலே கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. அந்த ஒரு ரீசன்னால தான் மார்க்கெட் வந்து அந்த 300 தாண்டாமல் கீழே கட் பண்ணாமல் மேலே அப்சைடில் கொண்டு போய் முடிச்சிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு நம்ம ஃபிப்டூல் பற்றி உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த ஃபிப்டூலை நீங்கள் வச்சு பார்த்தாலுமே கரெக்டாக அந்த 50% வந்து மார்க்கெட் வந்து கீழே டவுன் சைடில் வந்து திரும்பியிருப்பாங்க. நம்ம பாக்ஸ் தேரி கான்செப்ட்னு தெரியும். அந்த பாக்ஸ் தேரியிலையும் நீங்கள் வச்சு பார்த்தாலுமே உங்களுக்கு கிளியராக தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக 50% வந்து மார்க்கெட் திரும்பியிருப்பாங்க அப்படின்றது. ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸோ இன்றைக்கி அனாலிசிஸ் வந்து அவ்வளோதான். அந்த இதுதான் அந்த 400 பாயிண்ட்டை கீழேருந்து கொண்டு போய் முடிச்சனால தான் நம்ம டார்கெட் 25,500 வந்து இந்த வீக் வந்து தொடாமையே கீழே இறங்கிட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பேங்க் நிஃப்டியை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம பேங்க் நிஃப்டியில் ஒரு கிளியரான ஒரு பொசிஷன் சொல்லியிருந்தோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 200 பாயிண்ட்டு அப்சைடில் தான் போய் நேற்றுக்கு வந்து கேப் அப் ஆகி ஓப்பன் பண்ணி கீழே வந்திருந்தாங்க.
அதனால் உங்களுக்கு கிளியரான ஒரு வியூ சொல்லியிருந்தேன். நாளைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் டவுன் சைடில் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கிளியராக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஓப்பன் பண்ண இடத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கேருந்து ஒரு சடன் ஃபால் கொடுத்துருப்பாங்க பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அது எது வரைக்கும் வந்திருக்குன்னு கிளியராக நீங்கள் ஃபிப்டூல் வச்சு போட்டு பாருங்கள். கரெக்டாக அந்த 75% வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு அகைன் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை மணி நேரம் வந்து அரைச்சிக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி அகைன் மேலே போய் அந்த 50% வந்து மார்க்கெட் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபிப்டூல் போட்டு காமிச்சிருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கு இதிலே கிளியராக தெரியும். ஸோ அதர்வைஸ் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையுமே ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் தான் சொல்கிறேன், மார்க்கெட் பற்றி நல்லா தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ எஸ்டர்டே வந்து நம்ம சொல்லியிருந்தது இந்த இதுக்கு மேலே நம்ம இறங்காது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இன்னொரு இதில் நான் எதேச்சியாக இன்னொரு ஒரு யூடியூப் சேனலை பார்க்கும்போது அவர் வந்து நேற்று எஸ்டர்டே வந்து சொல்லியிருந்தார், தாராளமாக நீங்கள் வந்து கால் ஆப்ஷனை வந்து பை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த செகண்டே நான் போய் அவங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒரு லிங்க் கொடுத்துட்டேன். இல்லைங்க இன்றைக்கி மார்க்கெட் வந்து அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றத நிஃப்டியில் நான் ஆல்ரெடி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அகெயின் வந்து திருப்பி நான் ஒரு ஈவினிங் அதே வீடியோவை பார்த்தேன். அதில் ஒருத்தர் ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 8 லட்ச ரூபா லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்காரு. இதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஸோ அதனால தான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட ஒரே விஷயத்த சொல்கிறேன், மார்க்கெட்டை நல்லா கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்ம வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதனால் அவங்களும் கொஞ்சம் பயனடைவாங்க. திங்கக்கிழமை லெவல் வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். நம்ம சேனலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், இதனால் அவங்களும் பயனடைவாங்க. தேவையில்லாமல் மணி வந்து லாஸ் பண்ணாதீங்க. ட்ரேட் பண்ண தெரியாமல் பண்ணி மணி வந்து லாஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி முன்னாடியே வீடியோவில் சொன்ன மாதிரி தான், யாரும் அவசரப்பட்டு போய் ட்ரேட் எடுக்க வேணாம். எல்லாருமே கொஞ்சம் கற்றுக்கிட்டு நிதானமாக ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாருமே பயனடைவாங்க. அதனால் thank you for வாட்சிங் ஆல்.